Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ ஒரு சர்ப்ரைஸான வீடியோ தான் சொல்ல முடியும். ஸோ நம்ம goodbaby உங்களுடைய ஆசீர்வாதத்தாலேயே ஆதரவாலேயே செம்மையா போயிட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ வெயிட் லாஸ் பவுடர் வந்து இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குன்னு நான் சத்தியமா நினைச்சே பார்க்கல. நான் யூஸ் பண்ணி என்ன பெனிஃபிட் அடைஞ்சனோ அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம goodbaby ரெடி பண்ண வெயிட் லாஸ் பவுடரை ஆயிரக்கணக்கான பேருக்கு மேல வாங்கி செம ஃபீட்பேக் கொடுத்துட்டு வராங்க. அவ்வளோ ஒரு அருமையான ரிசல்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. ரொம்ப thanks இவ்வளோ பேர் வாங்கினதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு மேல வாங்கி நல்ல ஒரு அருமையான ஃபீட்பேக் வந்து கொடுத்துட்டு வராங்க. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. வெயிட் ஏறினவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையும் மாற்றத்தையும் கொடுத்துருக்குன்னு தான் சொல்ல முடியுங்க. இந்த வீடியோல முக்கியமான ஒரு ANNOUNCEMENT பத்தி பார்க்க போறோம். அது பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கஸ்டமருடைய ஃபீட்பேக்கை பார்த்துட்டு வந்துருங்க.
சிஸ்டர், நான் எப்போ வெயிட் போட்டாலும் seventy two, seventy two point five, seventy two, seventy டூக்கு கீழே எனக்கு வந்ததே கிடையாது. உண்மையாகவே ரியலி ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ உங்ககிட்ட வாங்கி கண்டினியூஸாக த்ரீ டேஸ் குடித்தேன். நேற்று குடிக்கல, நேற்று ஒரு நாள் வந்து விட்டுட்டேன், குடிக்க மு குடிக்க முடியல. ஆனால் இன்னைக்கு குடித்தேன். மொத்தமே நாலு நாள் தான் நான் குடித்தேனே, ஓகேங்களா? வெறும் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி குடித்தேன். ஐயோ, உண்மையாகவே ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ வெயிட் போட்டு பார்த்தா உண்மையாகவே எனக்கு குறைஞ்ச மாதிரி ஆனால் எனக்கு தெரியல. ஆனால் வெயிட் போட்டு பார்த்தா உண்மையாகவே ஒரு கிலோ முந்நூறு கிராம் எனக்கு கம்மியாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் டென் டேஸ் கண்டினியூஸாக குடிச்சிட்டு உங்களுக்கு சூப்பராக நான் ரிவ்யூஸ் கொடுக்குறேன். வெயிட் பண்ணுங்கள்.
இந்த ஃபீட்பேக் மாதிரி இன்னும் ஸ்பெஷலான ஃபீட்பேக் வந்து நிறைய காத்துட்டு இருக்கு.
மேம், இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஸ்கின் எல்லாம் கையில், ஹிப்பில், ஃபேஸ்லலாம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஃபேஸ் சின்னதாகிடுச்சி, ஏஜ்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு தேர்ட்டி டூ ஏஜ், ஏஜெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சாரீ கட்டின உடனே ரொம்ப ஒல்லியாக தெரிகிற அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க, ஃபீட்பேக் கொடுத்தாங்க. என்னை பார்த்துட்டு எல்லோரும் கேட்டாங்க. சரி, சீக்ரெட் சொல்லக்கூடாதுன்ட்டு மெயின்டைன் பண்ணுறேன் மேம். என்னை கேட்டாங்க, எப்படி நீங்கள் ஒல்லியான ஜாஸ் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் யாருக்கிட்டேயும் வந்து ஷேர் பண்ணலை. அம்மாவுக்கு மட்டும் தெரியும் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அம்மா கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சாங்க. உங்களோட யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, தேவையில்லாமல் ஃபுட்டு வந்து எடுத்துக்க முடியாத மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. சேம் தான் மேம் எனக்கும். இப்போ பிரியாணிலாம் பார்த்தோன்னா நிறைய சாப்பிட்ணுன்ற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். பட்டு இது போதும் அப்படின்ற மாதிரி அதுவே ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது தான். ஆக்சுவலாக கண்ட்ரோலாக தான் மேம் இருக்குது. Thank you ma'am.
இந்த ஃபீட்பேக் மாதிரி இன்னும் ஸ்பெஷலான ஃபீட்பேக் வந்து நிறைய காத்துட்டு இருக்கு. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோல பார்க்க போறீங்க. ஓகே, நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா நான் வெயிட் பண்ண வைக்க விரும்பல. So let's go. One two three start. முக்கியமான ANNOUNCEMENT வந்து என்னன்னா, நீங்க ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா காத்துக்கிட்டு இருந்தா ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வர முப்பத்தி ஒன்னாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்கு வரப்போகுதுங்க. அது என்னன்ட்டு அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. வர முப்பத்தி ஒன்னாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி மறந்துடாதீங்க. ஒரு செம்மையான சர்ப்ரைஸ் வந்து காத்துட்டு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுல நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லா விஷயமும் அதுல வரப்போகுது. சோ வேற லெவல்ல ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.